சரி,
அப்படி நினைக்கின்றார் மாய கோபால கண்ணபெருமான்.
என்ன பண்ண நினைக்கிறார்?
இனிமேலும் இவளை நாமல் இப்படி சோதிக்க கூடாது.
ஆமா.
எப்படியாவது இவளுக்கு குழந்தை உண்டு.
ஆ
அவள் அரிய பெரிய ஆலயத்தில் சென்ற தவ புண்ணியத்தினால
ஆ
ஆமா,
இவளுக்கு குழந்தை அருள் பாவிக்க சொல்லி அந்த அதாவது மலையாள தேசத்திலே திருவனந்தம்பதியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பச்சைமால் ஒரு தோழி பெண்ணாக வடிவெடுத்து,
சரி, ஆமா, சிமால்
அப்படி
மலபுரத்தை பெண்ணாக வடிவெடுத்து அப்படி இந்த ஏழு தோழி பெண்கள் அமர்ந்திருக்கின்றார்களே, அந்த இடத்தை நாடி வரக்கூடிய நேரத்தில் பார்த்தார்கள் தோழி பெண்கள் எல்லாம்.
சரி சரி,
ஆ என்னடி?
அடியக்கா, இங்க வாரடி ஒரு மலங்குரத்தி அம்மா இந்த பைக் குறி சொல்லியில வர்றாங்க.
ஆமா, கேட்கலாமாடி போய்?
இந்த அம்மா முகத்தை பார்க்கும்போது ஏதாவது ஒரு நல்ல நடக்கும்.
ஆ ஆமா ஆமா,
நம்ம அம்மாவுக்கு ஏதாவது பார்த்து சொல்லுவாங்களா, கூட்டிட்டு போவோம்.
போவண்டியம்மா.
எம்மா வாம்மா வாம்மா, உனக்கு வருகைக்காக தான் மணி வீசி காத்திருந்தோம்
ஆஹ்
அப்படியா?
என்று அந்த மலங்குருத்தியை கூட்டிட்டு போய், எம்மா பொன்னிறவி உங்க கையை அந்த அம்மா இடத்துல காட்டுங்க.
போய் என்ன?
அப்படியா?
ம்
எம்மா இந்த அம்மாவுக்கு என்ன குறைன்னு நீங்க பார்த்து சொல்லணும்.
அப்படி என்று பார்ப்பதற்கு முன்னாலே
அப்படியா? அப்படி
சரி,
இந்த விநாயகருக்கு வேண்டி படுக்கையெல்லாம் வைத்தாள்.
சரி.
வைத்து
அப்படி அழகாகவே அவருடைய கையை பார்த்து, கை ரேகையை பார்த்து என்ன சொல்கிறது தெரியுமா?
பார்த்து எப்படி சொல்லுகின்றார்கள்?
எம்ம பொன்னருவி அம்மா, உன்னோரு தென்காசி படை வீடு தாயே,
எம்மா முன்னூறு தென்காசி படை வீடு தாயி,
உன்கணவர் செம்பவள ராஜனடி அம்மா, வரும்பொழுது வழக்கதுவோ வழக்கதுவோ உண்டு,
கண்ணுடனே உந்தனுக்கு வழக்கது உண்டு,
மனமாற வினையது சொல்லதுவோ உண்டு, குழந்தை இல்லாத கவலை எது உண்டு,
இவ பிள்ளை எது இல்லாதே கவலை எது உண்டு,
காணிக்கை தானே வேண்டி கை நிறவை தோற்றாய்,
காணிக்கையானதுமோ கை நிறைய தோற்றாய்,
கண்ட கண்ட கோவிலெல்லாம் மண்டை உடைத்தாயே, கோவில் என்ற கோவில் எல்லாம் ஓடி திரைந்தாயே,
கோவில் என்ற கோவில் அது கூறும்படியாலை
ஊருக்குள்ளே உனக்கிருந்த புள்ளிகளை அடைந்தாய். உலகாண்ட மகமாயி பகவதி அதனுக்கு
அருளாந்த மடுவாயி பகவதிகள் உனக்கு
திருபோசை நடத்திவிட்டு திருக்கொடையும் கொடுத்தாள். நிற்கும் அதில் சுவரெழுந்து நிற்குதடி தாயே,
நிற்கும் அதில் சுவரிடிந்து நிற்குதடி தாயே,
கும்பிட்டதோ தெய்வமடி இல்லையடி உனக்கு, ஆண்டவன் அருளாலே உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும்.
ஆண்டவன் அருளாலை ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்.
இப்படியாகவே இந்த கையை பார்த்து சொல்கின்றாள், எம்மா, அதாவது வீட்டுக்குள்ளே விளக்கு இருக்கிற வெளியே நான் இவ்வளவு நாள் தேடி தேடி அலைந்திருக்கின்றாய்.
அப்படி அப்படி என்ன? ஆமா.
அம்மா குரத்தி வெகு காலமா குழந்தை இல்லாத காவலினால்தான் இவ்வளவு துயரப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆ. ஆமா.
ஆ,
எனக்கு குழந்தை உண்டுமா இல்லையா பார்த்து சொல்லுமா.
ஆ.
உனக்கு குழந்தை கண்டிப்பா உண்டு.
சரி
உண்டுமா?
அதாவது உன்னுடைய இந்த கணவர் வழியிலே பகவதியால் ஒரு கோவிலானது
ஆ.
சரி
சரி.
தெற்கு மதில் சுவர் இடிந்து கிடக்கின்றது.
ஆமா.
அதை கட்டி கோவில் கட்டி கொடை விழா கொடுத்து வந்தால்
சரி.
ஆ.
உனக்கு கண்டிப்பா குழந்தைக்கு வரம் உண்டு அம்மா.
ஆமா.
அப்ப என்னுடைய கணவருடைய வழிமுறையில வந்து அந்த பகவதியார் கோவில் கோவிலை கட்டி குரு பூஜை செய்து எனக்கு பிள்ளை இருக்கும்
ஆ. ஆமா.
கண்டிப்பா உண்டு.
என்று இந்த குரத்தி சொன்னா பாத்தீங்களா, இவ கை நிறைய ஆயிரம் பொன் பணம் எடுத்து அந்த குரத்தி கையிலே கொடுத்து சொல்லுகிறாள் பொன்னிறவி, ஏமா நான் மட்டும் ஒரு குழந்தை பெற்றெடுப்பேனேயானால் நீ தென்காசி பட்டணத்துக்கு வருகின்ற போது என்னால உனக்கு எவ்வளவு பொன் பொருள்கள் தர முடியுமோ அனைத்தும் வாரி தருவேன்.
ஆ. எடுத்து எப்படி? என்ன? ஆனால் போது ஆ. அப்படியா?
எம்மா உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும், நீ போயிட்டு அம்மா.
சரி, அப்படிதானே
அப்படியா?
ஆமா.
என்னது அந்த குரத்தி மகளிடத்திலே விடை பெற்றுக் கொண்டு ஏழு தோழி பெண்களையும் அழைத்து அப்படி அதாவது மலை பாதையாக வழி நடந்து வர்றாங்க.
அப்படி. சரி. ஆ.
போகும்போது இந்த பாதையா போறாங்க, வரும்போது அந்த செங்கோட்டை பாதையாக வழி நடந்து நேரே தென்காசி தனியிலே வந்து சேர்ந்தார்கள்.
சரி. நடந்து ஆமா.
தென்காசியில வருகின்ற போது
போது
ஆ.
வழி மீது விழி வைத்து காத்திருந்தார் இந்த செண்பக மகாராஜன்.
சரி.
மன்னவன் முகத்தை கண்டு ஓடோடி வருகின்றாள்.
சரி,
ஆ.
மன்னா, அதாவது கோவில் கோவிலாக தவங்கள் இருக்க சென்றிருந்தேன் அல்லவா?
என்னம்மா?
ஆமா.
இல்ல, நீ எவ்வளவோ துயரப்பட்டிருக்க,
ஆ,
ஆமா.
நமக்கு குழந்தை கிடைச்சோ கிடைக்கலையோ, நீ திரும்பி வந்து சேர்ந்ததே எனக்கு பெரும் பாக்கியம்.
ஆ. அப்படியா?
இருந்தாலும் உன் மன நிறைவுக்கு நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததாம்மா?
ஆ. கிடைத்தது ஐயா.
கிடைத்து விட்டது மன்னவா.
எப்படி என்ன நேர்ந்தது, என்ன துயரம் கொண்டாய், எப்படி குழந்தை கிட்டியது?
சுவாமி, பல பல கோயில்களெல்லாம் தவம் இருந்து குழந்தை கிடக்காத ஏக்கத்தினால் திருவனந்தபுரத்திற்கு நான் சென்றிருந்தேன்.
ஆ. சரி.
சரி
ஆஹா.
மாயவரை அடிவணங்கி விட்டு குழந்தை கிடைக்காத கவலையாலே
அப்படி.
அம்மா,
சாகலாம் என்று மலை வழியே ஏறி போகக்கூடிய நேரத்திலே ஒரு மனம் குரத்தியானவள் என்னுடைய கையை பார்த்து சொன்னாள், ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும்.
ஐயோ, எப்படி சொன்னாள்? ஆ.
அதாவது உன்னுடைய கணவர் வழியில் இருக்கக்கூடிய குடும்ப தெய்வ கோவிலானது தெற்கு மதில் சுவரை இடித்து கிடக்கிறது.
சரி. ஆ.
கோவில் கட்டி கொடை விழா கொடுத்து வந்தால் நமக்கு குழந்தை கிடைக்கும் அந்த அம்மா சொல்லிட்டாங்க.
வந்தாள். அப்படியா?
அப்படியாவது கோவில் இருக்குதா மன்னவா?
அம்மா எங்க குடும்ப தெய்வம் பகவதியார் கோயில் இருக்கு.
ஆமா.
எங்க தாத்தா ஒரு பழத்துக்காண்டி அந்த கோயில்ல சண்டை போட்டு கோவில் இடிஞ்சு கிடக்கு.
ஆ.
சரி, அப்ப கோவிலை கட்டி நமக்கு ஒரு பூஜை செய்யணும்.
ஆமா.
ஏன்னா சில கோயில பெரிய பெரிய விஷயத்துல எல்லாம் விட்டுருவோம்,
சரி.
ஆ,
கடைசி இந்த வரி குளத்துல தான் சண்டை வரும் நிறைய கோயில்ல.
ஆமா.
ஆமா ஆமா.
சரி நினைக்கிறேன்,
என்ன?
என்ன
நம்மிடத்திலே கோடான கோடி செல்வங்கள் இருக்கின்றது, என்று உடனே மாந்தியர்களை வரவழைத்து அந்த தென்காசி பட்டணத்தில் அவங்க குடும்ப கோயிலாகிய பகவதி கோவிலை கட்டி சிறப்பாக பூஜை செய்து
ஆ சரி. செய்து
ஆமா.
குரு பூஜை செய்து வருகின்ற போது பார்த்தால் என்று செண்பக மகாராஜன்
போது
என்ன?
ஆ
அந்த பொன்னருவி அழைத்து சென்று
சென்று
ஆமா.
அந்த கோவில்களை நாற்பத்தி ஒரு நாள் வசனம் இருந்தார்கள்.
ஆமா.
அடே அப்பா.
வசனம்னா தவம் இருந்தார்கள்.
ஆ போது
இப்படி தவம் இருக்கின்ற போது அந்த பகவதியாருடைய அருளாலே
ஆ,
அப்படி
இந்த பொன்னுருவி வயிற்றிலேயே அவள் கர்ப்பமானாள்.
ஆமா.
அவள் வயிற்றிலே கருவானது ஒரு வளர்ந்து வருகின்றது.
அப்படி
எப்படி எப்படி கருவாக ஒரு வளர்கின்றது.
கருவாய் ஒரு மாதம் முதலைக்கு ஒரு வளர,
கருவாய் ஒரு மாதம் முதலைக்கு ஒரு வளரை
ஆனால் ஒரு மாத முதல் பழத்தில் முடிவீச, மூணாம் படி மாதம் ஒரு மூணில் கை காலும்
ஏழாம் மாதம் மூன்றில் ஏ மூன்றில் கையும் காலும்
தோகை கருவுருவாகவே துலங்க மதமயங்க
யோகை கரு உருவாகவே துளங்க மலமயங்க
சார்வாகி உடலில் பல தயக்கம் வெகு தயக்கம். ஐந்தாவது மாதம் அது வயிறு சூழானா.
ஐந்தாவது மாதம் வயது சொல்லாள்
ஏ ஆறாவது மாதம் அருவருப்பான அவகர்பா.
ஆறாகிய மாத மறுவரவான வருவாய்
ஏ ஏழாகிய மாதம் அவளுக்கு ஏழு போல இழுக்க.
ஏழாமது மாத மகை ஈழ போல் இழுக்கை
ஏ எட்டாகிய மாதம் திட்டமிட்டாய் வரவே.
எட்டாகிய மாத மகத்திட்டு முட்டாய் வரவே.
ஒன்பதாவது மாதம் எவரே தனவெல்லாம் அப்படி இப்படியாகவே பொன்னர் வியம்மையானவள்
அப்படி
சரி,
கருவுற்றிருக்கின்ற போது ஒன்றான மாதத்திலே ஓலை பூ மேனியாகவே இருக்கின்றாளாம்.
சரி. ஆமா.
இல்ல இந்த ஓலை பூ மேனியனா எப்படிமா சொல்லுமா?
என்னதில்ல அண்ணே, ஓலை பூவை நான் பார்க்கல.
பகலியா?
ஓலை ஓலையா இருக்குமா?
ஏ ஓலை பூ மேனியனா அப்படி கிடையாது பாத்துக்க.
ஆ,
எப்படி?
ஓலை பூ மேனினா பணம் குருத்தோல இருக்கு பாத்தியா?
ஆமா.
நான் காஞ்ச ஓலை தானே பார்த்திருக்கேன்.
நீ அதனை காஞ்சி காஞ்ச ஓலையை பார்க்கக்கூடிய ஆளுதான்,
ஆமா,
ஆ
குருத்தோலையை ஒரு நாளும் பார்த்துட மாட்டான்.
நமக்கு வாய்க்கிறது காஞ்ச ஓலை தானே வாய்க்குது.
இல்லை.
நமக்கு இல்ல உனக்கு. அதாவது இந்த பணம் குருத்தோலை இருக்குல்ல, அதாவது இந்த கார்த்திகை மாசம் கொழுக்கட்டை வைக்க வெட்டிட்டு வருவாங்க.
ஆமா. அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
உலக சந்தை பாட்டு முடிட்டு நான் ரகசியமா சொல்றேன்.
இல்ல அண்ணே, கொழுக்கட்டை அவிப்பாங்களா சுடுவாங்களா?
நீ எங்க இருந்து வந்திருக்கா?
இல்லை, எங்க வீட்டில நாங்க கொழுக்கட்டையை சுட்டு தான் எடுப்போம்.
இத நீனா சுட்டு வச்சவன் போலதான் இருக்கு.
அம்மா.
இதை நீ கொழுக்கட்டை திங்கல, நீ வேற கட்டை ஏதோ தின்றுருக்கான்.
ஆ. அப்படியா?
கொழுக்கட்டை தின்னா அது அவிக்கதும் செய்வாடா.
அப்படியா?
சரி,
சரிங்க.
ஆ
அந்த குருத்து வரையில அந்த ஓலையில அடி பக்கத்துல
சரி.
சரி.
இந்த காவி கலர்ல பஞ்சு பஞ்சு போல இருக்கும்.
ஆ.
காவி கலர்ல பஞ்சு பஞ்சா இருக்குமா?
அது மென்மையாக இருக்கும், ஸ்பாஞ்சி போல இருக்கும்.
சரி.
நீங்க பார்த்திருக்கீங்க.
ஆ.
அதான் ஒன்றான மாதத்துல ஓலை பூ மேனின்னு சொல்வார்கள்.
ஆ.
ஒரு மாதம் கர்ப்பமுடைய பெண்களை பார்த்தால்
சரி.
ஆ
மென்மையாக காட்சியளிப்பார்கள்.
அம்மா.
இரண்டான மாதத்திலே இடையானது சிறக்கின்றது.
இரண்டாம் மாசத்துல எப்படி இருக்கா? யாருக்கு?
அந்த அம்மாவுக்கு, பொன்னுருவி அம்மாவுக்கு.
எந்த அம்மாவுக்குமா?
பொன்னுருவி.
இல்ல, என்னுடைய மனைவி ஏழு பிள்ளை பத்திருக்கா.
ஆ உங்க பொண்டாட்டி
அவ ஆமா, அவ இடுப்பு சிறுத்தை போல நான் பார்த்ததே இல்லை.
அப்படியா?
ஆமா,
அவங்க சிறுக்கு அது இனி அப்படிதான் இருக்கும்.
என்னது?
இடுப்பு.
அதாவது இப்ப உள்ள இடுப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பார்க்க முடியாது.
ஆ.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா
ஆ.
நாலு
நூல் இடையாள்,
சரி.
சிற்றிடையாள், பேரிடையாள், உடுக்கிடையாள், உடுக்கு உடுக்கு.
கொடி இடையாள், மின்னல் இடையாள், என்னது ஓ ஒடுக்கின் இடையாள், அப்படிதானே?
அம்மா. ஆ.
ஆனா இப்ப உள்ள இடுப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நூல் இடையை பார்க்க முடியுதா?
முடியாதண்ணே, முடியாது.
சிற்றிடையை பார்க்க முடியுதா?
எல்லாம் பிரியாணி அவங்க அடுப்பு போல இருக்கு.
அம்மா.
இல்ல ரேஷன் கடை அரிசி செய்யக்கூடிய வேலை அண்ணே.
பார்க்க எங்களுக்கு இடுப்பா இல்ல அடுப்பாணி கடுப்பா இருக்கு.
நீங்க பார்க்காதீங்க.
ஆமா, அப்படிதானே?
ஆ.
மூன்றாவது மாதத்திலே எப்படி இருக்கின்றாய்?
முத்து நிற மேனியாக இருக்கின்றாள்.
அப்படி.
அது அது என்ன முத்தி நிற மேனி?
இந்த அம்மாவுக்கு மேல முத்து முத்தா விசர்க்குதான்.
ஆ.
எதனால?
அத இள வயல் பட்டா மேனியில முத்து முத்தா விசர்க்குமா.
ஓ, அதாவது மூன்று மாதம் கர்ப்பமுடைய பெண்கள்
ஆ.
ஆ
விடியும் போது, அதாவது ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள அந்த இளம் வெயில் மேல போடணும்.
ஆமா, இள வயலு.
ஆமா, இளம் வெயில்னா உதிக்கிற அந்த முதல் வெயில் ஆறுல இருந்து ஏழுக்குள்ள.
எத்தனை எத்தனை மணிக்குன்னே? ஓ, ஆறுல இருந்து ஏழுக்குள்ளதானா?
உங்களுக்கு அந்த இளம் வெயில் போடாது, கடைசியில போகும் இல்லையா?
ஆஹா,
அம்மா.
கடைசியில் எங்க போவோம்?
அம்மா.
ஆ
ஆஹ் சரி, அந்த மேனி வெயில் படுகின்ற போது முத்தி நிற மேனியாக இருப்பாளாம்.
சரி. அம்மா.
நான்கான மாதத்திலே நவ்வல் பழமேனியாக இருக்கின்றாள்.
சரி,
ஆமா.
அது என்னமோ நவல் பழ மேனி
நவ்வல் பழம் பார்த்திருக்கீங்களானே?
சாப்பிட்டுருக்கேன், பார்த்திருக்கேன், வரும்போது நிறைய பார்த்தேன்.
எங்க பார்த்தீங்க?
அப்படியா?
அது உங்களுக்கு சொல்லி தரல.
நாங்க பார்த்தோம்
ஆ.
ஆ
அண்ணே. இந்த நவல் பழம் அந்த மரத்துல இருக்கும்போது
சரி,
ஆ.
கீழ இருந்து மேல பார்க்கும்போது அந்த நவல் பழம் பளிச்சுன்னு இருக்கும், பள பள பளன்னு இருக்கும்,
நீ கீழே இருந்து மேல பார்த்தா பளிச்சுன்னு இருக்கும் இருக்கும்,
பள பளன்னு இருக்கும்ல. அதே பழம் பழத்து கீழே விழுந்துட்டுனா என்ன ஆகும்?
செதிஞ்சு போகும்.
அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு நிலைமையும்.
ஆ.
அதான் சொல்லுவாங்க என்ன, இந்த நான்கான மாதத்துல பார்த்து பரவிச்சு நடக்கணும் பாருங்க.
எப்படி? ஆ.
அம்மா தாயாரவள் மகனை பார்த்து சொல்லுவா, மகனே மருமகன் நாலு மாசம் வாயும் வயிறுமா இருக்கா,
எப்படி? ஆ. சரி.
பார்த்து எடுத்து பக்குவமா நடந்துக்க, காலை கைதுக்கு மேல போட்டுறாதான் கரு கலைஞ்சிரும்.
நம்ம கோபப்பட்டாத நீ கைய கால நீட்டிடாங்கன்னு சொல்லுவா.
ஆ. ஆமா.
அதான் நான் சொன்னேன்.
அப்படிதானே?
ஆ
ஆ.
நம்ம நாலாவது மாசத்துல பார்த்து பர்மிஷன் நடக்கிறது.
அப்படி.
தவறு எங்கே கீழே விழுந்தோன்னா கரு கலைஞ்சிரும்.
ஆமா.
ஆ
ஐந்தாவது மாசத்துல எப்படி இருக்கின்றாள்?
அந்த ஐந்தான மாதத்திலே
சரி,
ஆ.
அரை வயிறு சோறாக இருக்கின்றாள்.
அப்படி.
அறவயிறு உங்க பாட்டியோட கஞ்சி குடிச்சே போச்சு.
கஞ்சி குடிக்கும் போல பாயசம் குடிக்கும் போல.
வேற எப்படி சொல்லுமா?
அண்ணே, அதாவது பக்கத்துள்ளர் அறியக்கூடிய மாதம் ஐந்தாவது மாதம் என்று சொல்லுவார்கள்.
ஆ. ஆமா.
ஏன்னா அந்த ஐந்தாவது மாதம் சொல்லாமல் தெரியும்.
சரி.
ஆமா.
அது அந்த காலத்துல.
ஆ.
இந்த காலத்துல காதாவது என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
எப்படி?
அந்த காலத்துல காதலாக இருந்தாலும் சரி, கர்ப்பமாக இருந்தாலும் சரி, அதிக நாள் மறைத்து வைக்க முடியாது.
சரிதான். ஆ.
ஆமா.
ஏன்?
ஏன்னா அந்த காலங்கள்ல பிள்ளை சேலை தான் கட்டுவாங்க.
ஆ. ஆமா.
ஆ
பிள்ளைய பார்த்தவொன்னு நினைச்சிருவான், ஏ பொடிக்கிற பொண்டாட்டி வயிறு ஒரு சைஸா இருக்க,
எப்படி? ஆ.
கொடுக்கறத கொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னால பத்தியா?
அம்மா புள்ள புள்ள உண்டாகிரும்.
அவன் அம்மா தான் ஒரு வார்த்தை சொன்னால பத்தியா?
இதுல
எப்படி சொல்லுவா? அம்மைக்கே தெரிஞ்சா தானே சொல்லுவா.
அம்மைக்கே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆ
அப்படி.
அதே போல காதலாக இருந்தாலும் ஒரு பையன் அடிக்கடி இருந்தா இங்க வந்துட்டு போறேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க அந்த காலத்துல.
ஆ. ஆ. ஆமா. அந்த காலத்துல.
இந்த காலத்துல காதலையும் கண்டுபிடிக்க முடியாது,
ஆ.
கர்ப்பத்தையும் கண்டுபிடிக்க முடியாது.
கற்பத்தையும் கண்டுபிடிக்க முடியாது.
எப்படின்னு சொல்றீங்க?
அப்படியே
கற்பத்தை ஏன் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னா, இப்ப உள்ள பெண்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நைட்டும் பகலும் நைட்டி நைட்டின்னு ஒரு ட்ரெஸ் இருக்கு.
ஆ. ஆ. நைட்டி
அம்மா அதை அதை போட்டுட்டான்னு சொன்னா
ஆ
சொன்னா இல்ல குண்டா இருக்காளான்னு தெரியாது.
அவ உண்டாகி இருக்கிறாளோ கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா.
அவ பிள்ளைய பெத்தெடுக்கிற வரைக்கும் பிள்ளை பத்தான்னு சொல்ல முடியாது.
ஆமா.
அதே போல காதலும் அப்படிதான்.
எப்படி?
ஆ
எப்ப இந்த நம்பர் மட்டும் கிடைச்சிட்டுனா போதும்.
போதும் போதும்.
அதுக்கப்புறம் அவங்க எங்க போறாங்க, எங்க வராங்க,
ஆ.
ஆமா
என்ன பேசுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது.
விடிய விடிய வீடியோ கால் தான்.
ஆமா.
அப்படிதானே?
ஆமா.
சரி, ஆறாவது மாசத்துல எப்படி இருக்கின்றாள்?
அப்படி அறிவறிப்பா நாவருப்பா.
ஆமா.
அது என்னது? மாவரிப்பு தவிட்டரிப்பு.
இனிப்பது என்ன புளிப்பா இருக்குதா, புளிப்பது என்ன கசப்பா இருக்குதா?
ஓ, இதான் ஆறாவது மாதம்.
ஆமா.
ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா
அவர் வாந்தி எடுக்குது,
ஆஹ் ஏழாவது மாசத்துல எப்படி இருக்கின்றாள்?
ஈழல் போல இழுக்கின்றதா.
அது என்ன இழல் போல இழுப்பு?
இருந்தா எழும்ப முடியாது, எழும்பனா உட்கார முடியாது.
ஆ. சரி.
ஏழாவது மாசத்துலதான் பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் உத்து உத்து பாக்குறது
யாரை குத்து வந்து பாக்குறாங்க?
ஐயா ஒத்து ஒத்து பாக்குறாங்க.
இந்த கர்ப்பமுடைய பெண்களை.
ஆ.
ஏன் பாக்குறாங்கன்னு சொன்னா, இந்த அம்மா வலது கையை ஊன்றி உட்காருகின்றாளா எழும்புகின்றாளா, அல்லது இடது கையை ஊன்றி உட்காருகின்றாளா எழும்புகின்றாளா?
ஏன்? ஆ. அப்படி.
அது ஏன்டி எப்படி பாக்குறாங்க?
இந்த வலது கையை ஊன்றி உட்கார்ந்தாலோ எழும்பினாலோ.